அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 5 நிமிடம் மதரஸா பாகம் 31. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. இஸ்லாமிய வரலாறு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதித்தல். மேன்மை மிக்க நபிமார்கள் அனைவரையும் போன்று அல்லாஹு தாலாவின் அன்பையும் அரவணைப்பையும் பெறுவதற்காக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பலவித சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவித்தார்கள். தந்தையின் அன்பை முறிப்பதற்காக சகோதரர்கள் சூழ்ச்சி செய்து கிணற்றில் தூக்கி போட்டார்கள். பிறகு அவ்வழியாக வந்த வியாபார குழு ஒன்று கிணற்றில் இருந்து தூக்கி மிஸ்ர் தேசத்தின் அமைச்சர் அஜீஸ் என்பவருக்கு விற்றுவிட்டனர். சில ஆண்டுகளுக்கு பிறகு அமைச்சருடைய மனைவியின் சூழ்ச்சியார் சுமார் 9 வருடங்கள் சிறையில் கழித்தார்கள். இவை அனைத்தையும் பொறுமையுடன் சகித்தார்கள்.
அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீதி, நேர்மை, நியாயம், பொறுமை, ஒழுக்கம் ஆகிய பண்புகளை தோற்றுவித்தான். தனது பொறுமையின் காரணத்தினால் பிரிந்து போன சகோதரர்களை மீண்டும் சந்தித்து இணைந்தார்கள். இழந்துவிட்ட தந்தையின் பார்வையையும் அல்லாஹ் மீள செய்தான். அனைத்திற்கும் மேலாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறையில் இருந்து வெளியாக்கி நபித்துவத்தையும் அரசாட்சியையும் அல்லாஹ் அருளினான். இதே போன்றுதான் அல்லாஹ் தன் நாடியார்களுக்கு ஈருலக பாக்கியங்களையும் கண்ணியத்தையும் அருளினான். அல்லாஹ்வின் ஆற்றல். கண்களின் உருவாக்கம். அல்லாஹ் மனிதனுக்கு கண்களை வழங்கியுள்ளான். இதன் விழித்திரையில் ஒளிவுள்ள லட்சக்கணக்கான பல்புகளை பொருத்தி உள்ளான். இவற்றில் சில நிறங்களை உணரவும், சில தூர பார்வைக்கும், சில அளவை உணரவும் பயன்படுகின்றன. இவற்றில் ஏதாவது ஒரு பல்பு அணைந்தாலும் கருப்பு, சிவப்பு, தூரம், அண்மை, பருமணம், ஒளி என எதுவும் தெரியாது. எல்லாம் ஒன்று போல தோன்றும். மதிப்புமிக்க இந்த கண்களுக்கு ஒளி தருவது அல்லாஹ்வின் இணையில்லா ஆற்றலே. ஒரு ஃபரலை பற்றி ஜும்ஆ தொழுகை. ஜும்ஆ தொழுகையை ஜமாத்தாக தொழுவது அனைத்து முஸ்லிம்கள் மீதும் கடமையாகும். ஆனால் 4 வகையினருக்கு கடமை இல்லை. அடிமைகள், பெண்கள், பருவ வயதை அடையாத சிறு பிள்ளைகள், நோயாளிகள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சுன்னத்தை பற்றி வாசலில் நின்று சலாம் கூறுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவருடைய வீட்டுக்காவது சென்றால் வாசலுக்கு நேராக நில்லாமல் வாசலுக்கு வலது புறமோ அல்லது இடது புறமோ நின்று சலாம் கூறுவார்கள்.
உலகத்தை பற்றி. உலகம் மறுமையின் மூலாதானம். மறுமையின் வெற்றிக்கு மூலாதானமாக இந்த உலகை ஆக்கிக் கொள்பவருக்கு இந்த உலகம் சிறப்பான வீடாகும். அல்லாவும் இதை பொருந்திக் கொள்கிறான். மேலும் மறுமைக்கான பணிகளிலிருந்து எவரை உலகம் தடுக்குகிறதோ அவருக்கு இந்த உலகமே மிக மோசமான வீடாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமையை பற்றி. நீதியின் தராசு. குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், இன்னும் மறுமை நாளில் நீதிமிக்க தராசை நாம் நிறுத்துவோம். எனவே எந்த ஒரு ஆத்மாவுக்கும் சிறிதளவு அநியாயம் செய்யப்பட மாட்டாது. மேலும் நன்மை தீமையில் ஒரு கடுகு அளவு எடை இருப்பினும் அதையும் நம் கணக்கில் கொண்டு வருவோம். அவ்வாறு கணக்கெடுக்க நாமே போதும். நபி வழி மருத்துவம். காயத்திற்கு சாம்பல் இடுதல். உஹது போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமுகத்தில் காயம் ஏற்பட்டு இரத்தம் வடிந்ததும் அலி ரலியல்லாஹு அவர்கள் காயத்தின் மீது தண்ணீர் ஊற்றி அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வடியும் இரத்தத்தை கழுவினார்கள். ஆனால் வெகு நேரமாகியும் இரத்தம் நிற்காததால் ஈச்ச ஓலைகளில் சிலவற்றை எரித்து அதன் சாம்பலை காயங்களின் மீது போட்டதும் உடனே ரத்தம் நின்றது. இந்த ஹதீஸ் புகாரில இடம்பெற்றிருக்கு. குர்ஆனின் அறிவுரை. குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருளை அதிகமாக்குவேன். அவ்வாறில்லாது நீங்கள் மாறு செய்தீர்களே ஆனால் நிச்சயமாக என்னுடைய வேதனை மிக்க கடுமையானதாக இருக்கும் என்று உங்களுடைய இறைவன் அறிவித்ததையும் நினைவு கூறுங்கள். சூரா இப்ராஹிம்.